அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினாலே அல்லாஹ்வுக்கு ஒப்பான ஒரு மஜ்லிஸிலே அமரக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து வந்திருக்கின்றான். சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டு அவற்றில் சிறந்தவற்றை நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடத்த அல்லாஹ் உதவி செய்வானாக. கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு விஷயத்தை நம்முடைய வாழ்க்கையிலே விளங்கி கொண்டோம் என்று சொன்னால் நாம் எந்த ஒரு காலத்திலும் எந்தவித துக்கமும் கஷ்டமும் நமக்கு உண்டாகாது. அது மிகப்பெரிய ஒரு ரகசியம். அந்த ரகசியங்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். உலக கஷ்டங்கள், நஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், இன்பங்கள், வெற்றிகள் இவை அனைத்தும் வருவது இயற்கைத்தான். நாம் நன்மையை நாடி முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதே சமயத்திலே நாம் முயற்சி செய்தது கிடைக்கவில்லை என்று சொன்னால் நாம் எப்படி அதனை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதனை நாம் பார்க்க இருக்கின்றோம். கணிதக்குறையிலே ஒரு தடவை நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாகனத்திலே முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பயணம் சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஆத் இப்னு ஜபலை கூப்பிட்டு சொல்கின்றார்கள், முஆதே அப்படி கூப்பிடும்போது, லப்பைக் யா ரசூலுல்லாஹ், நான் உங்களுடைய பேச்சை கேட்க ஆவலாக இருக்கின்றேன், உங்களுக்கு நான் பதிலளிக்க ஆவலாக இருக்கின்றேன் என்று சொல்லும் பொழுது, முஆதே ஏலம் அறிந்து கொள், உனக்கு ஒரு விஷயத்தை நாடி நீ முயற்சி செய்கின்றாய். அப்படி முயற்சி செய்யும் பொழுது அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உனக்கு கிடைக்க வேண்டும் என்று எழுதி வைத்திருந்தான்னு சொன்னால் உலகத்தில் உள்ள அனைவரும் ஒன்று சேர்ந்து அதனை தடுக்க நினைத்தாலும் யாரும் தடுக்க முடியாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம முயற்சி செய்கின்றோம், அல்லாஹ் தக்தீரில் எழுதிட்டான் அது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு எழுதிட்டான்னு சொன்னால் அதை தடுப்பதற்காக வேண்டி உலகத்தில் உள்ள அத்தனை பேரும் சேர்ந்து எந்த வழியிலையாவது முயற்சி செஞ்சால் கூட என்ன செய்யாதான், அது தடுக்க முடியாது. அதே போல நமக்கு ஒரு விஷயம் கிடைக்காது என்று அல்லாஹ் எழுதி வைத்ததை உலகத்தில் உள்ள அனைவரும் ஒன்றாக சேர்ந்து தர நினைத்தாலும் அது நமக்கு கிடைக்காது என்று சொல்லிவிட்டு ஒரு உண்மையை அவங்க சொல்கிறாங்க, ஒரு ரகசியத்தை சொல்கிறார்கள்.
விதி எழுதப்பட்ட அந்த காகிதம் உலர்ந்து விட்டது. நம்ம பேனால எழுதணும்னா ஒரு நோட்டில் எழுதி முடிச்சா என்ன செஞ்சிடும், அது உலர்ந்தாயிரும், அது அழியவே அழியாது. எழுதிய அந்த பேனா உயர்த்தப்பட்டு விட்டது, அதில் எந்த திருத்தமும் கிடையாது. அதாவது விதி எழுதியது, விதி பலகையில் எழுதப்பட்ட விஷயங்கள் எழுதி முடிக்கப்பட்டது. இதுதான் நடக்கணும், ஒவ்வொரு மனிதனுக்கும் இதுதான் நடக்கும் என்பதனை அல்லாஹ் எழுதி வைத்து விட்டான். அவன் எழுதிய அந்த கலம் என்று சொல்லக்கூடிய பேனா உயர்த்தப்பட்டு விட்டது என்று சொல்லி காமிக்கிறார்கள். இது வந்து முஸ்லீமில் இருக்கக்கூடிய சஹீஹான ஹதீஸ். பின்ன என்ன அர்த்தம்னு சொன்னால், நமக்கு நம் தாய் வயிற்றில் இருக்கும் பொழுதே இந்த உலகத்தில் நமக்கு என்ன ரிஸ்க், என்ன கிடைக்கும், வயது எத்தனை, எந்த இடத்துல இறப்போம், நாம் சொர்க்கவாதியா நரகவாதியா என்பதெல்லாம் எழுதி முடிக்கப்பட்டு தான் நாம் இந்த உலகத்துக்கு வந்திருக்கின்றோம். ஆகவே நாம் நமக்கு தெரியாது என்ன எழுது என்று நமக்கு தெரியாது. அல்லாஹு தாலா எழுதி எழுத்து என்ன என்று நமக்கு தெரியாது. அதே சமயத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய நன்மையை நோக்கி நாம் முயற்சி செய்ய வேண்டும், முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுது நமக்கு எது கிடைக்கும் என்று இருக்கிறதோ அது கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். கிடைக்கவில்லையா நம்ம என்ன சொல்ல வேண்டும்? கத்தர் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய நாட்டப்படி எனக்கு கிடைக்கவில்லை என்று சொல்லிக்கிட்டு போய் கொண்டிருக்க வேண்டும். ஆகவே இந்த ஒரு தன்மை ஒரு முஸ்லீமுக்கு வந்துவிட்டால், மூமினுக்கு வந்துவிட்டால் அவன் உலகத்திலே எந்தவித கஷ்டமும் துன்பமும் துயரமும் அடைய மாட்டான். அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அவருடைய வரலாறை சொல்வார்கள். அவங்க மிகப்பெரிய வியாபாரியாக இருந்தாங்க. அவங்களுடைய கப்பல், ஒரு கப்பல் வந்து கவிழ்ந்து விட்டதாக சொல்லி அவங்க சே ஒரு செய்தி வருது. அப்போ அவங்க கல்பை பார்க்குறாங்க, பார்த்துட்டு அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் திரும்பி ஒரு செய்தி வருது, அவங்க கப்பல் தப்பிச்சிருச்சு அப்படின்னு அவங்களுக்கு செய்தி வருது. திரும்பவும் கல்வை பார்த்துட்டு அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்கிறாங்க. அப்போ பக்கத்தில் இருக்கவங்களுக்கு கேட்குறாங்க, கப்பல் கவுந்து விட்டதுன்னு சொல்லும் போதும் நீங்கள் அல்ஹம்துலில்லாஹ் சொன்னீங்க, கப்பல் காப்பாற்றப்பட்டு விட்டதுன்னு சொல்லும்போது அல்ஹம்துலில்லாஹ் சொன்னீங்க, இந்த அர்த்தம் என்னன்னு கேட்கும்போது சொன்னாங்க, கப்பல் கவிழ்ந்து விட்டுன்னு சொல்லும்போது நான் என்னுடைய கல்வை பார்த்தேன், அது கஷ்டப்படுதா சலனப்படுதா அல்லாஹ்வுடைய தக்தீரை ஏற்றுக்கொண்டான்னு பார்த்தேன். அது எந்தவித சலனம் இல்லாமல் அல்லாஹ்வுடைய தக்தீரை ஏற்றுக்கொண்டு நிம்மதியாக இருந்தது, அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னேன். அதே மாதிரி அது காப்பாற்றப்பட்டுன்னு சொன்னோடனே நான் கல்வை பார்த்தேன், அது ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சு நிதானத்தை இழக்கவில்லை, அது நடுநிலையாக இருந்தது, அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னேன் என்று சொல்லி காமிக்கிறார்கள். ஆகவே நாம் நம்முடைய வாழ்க்கையிலே எந்த பிரச்சனை வந்தாலும் நடுநிலையான முறையிலே நாம் அதனை அல்ஹம்துலில்லாஹ் என்று அதை ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொண்டு நடந்தோம்னு சொன்னால் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆகவே இந்த விஷயத்தை, இந்த ரகசியத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கையில் நாம் என்ன செய்யணும்னு சொன்னால் நாம் பின்பற்றி நடக்க வேண்டும். கணித்துக்குரியவர்களே, ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னால், நம்முடைய ஈமானை வலுப்படுத்தக்கூடிய வலுப்படுத்தக்கூடிய நம்முடைய அமல்களை சரி செய்யக்கூடிய, தொழும் பொழுது எஹ்சான் சொல்லக்கூடிய அல்லாஹ் என்னை பார்க்கின்றான், அல்லாஹ் நான் அல்லாஹ் பார்க்கின்றேன் என்ற தன்மை வரக்கூடிய ஒரு பிரத்யேகமான திக்ர் ஒன்று இருக்கிறது. அந்த திக்ருடைய ஆரம்ப பயிற்சி நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால், செஞ்சுட்டு வந்தோம்னு சொன்னால் நிச்சயமாக ஒரு பலனை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே பார்க்க முடியும். நீங்கள் தொழுகாமல் இருக்கலாம், நீங்கள் இந்த திக்கரை காலை மாலை செய்ய ஆரம்பிச்சிட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் மூணு நாலு நாள் தொழுக ஆரம்பித்துள்ளீர்கள். ஏன்னு சொன்னால் எந்த வீட்டில் கரண்ட்லையோ லைட் எரியாது, கரண்ட் வந்துச்சு போல நம்முடைய ஆத்மாவிலே ரூஹ் இல்லாத பொழுது, ரூஹிலே பலம் இல்லாத பொழுது தான் தொழுகையெல்லாம் முடியாமல் போகிறது. அதுக்கு பலத்தை தரக்கூடிய இந்த திக்கரை நாம் இதே திக்குன்னு சொல்லக்கூடிய ரகசிய திக்கரை செய்தோம்னு சொன்னால் நிச்சயமாக தொழுகாதான் தொழுக ஆரம்பிச்சிடுவாங்க. தொழக்கூடியவர்களுக்கு ஒரு பயபக்தி உண்டாகும். நாம் தொழுது விட்டு அல்லாஹ்விடம் துவா செய்தால் அந்த துவா கபூலாகும். ஆகவே அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்று தரக்கூடிய ரகசியமான ஒரு திக்கரை பற்றி தான் நம்ம பேச இருக்கின்றோம். அந்த திக்கரை செய்யக்கூடிய முறையை நான் சொல்லித்தரேன். இதை நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் ஒவ்வொருத்தரும் காலையில் பத்து நிமிஷம், சாயந்தரம் பத்து நிமிஷம் விடாமல் செஞ்சுட்டு வாங்க. செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் அது வந்து மாத விளக்கு சமயத்துலேயும் செய்யலாம், ஒது இல்லாட்டாலும் செய்யலாம், ஒது இருந்தால் நல்லது. ஆகவே எந்த நேரத்திலும் செய்யக்கூடிய ஒரு சிறந்த அமல். ஏன்னா இது வந்து இதயம் சம்பந்தப்பட்டது, இதுக்கு நாக்குக்கு வேலை இல்லை. மனசில் செய்ய போகிற செய்ய போகிறீங்க, மூச்சில் செய்ய போகிறீங்க. ஆகவே நம்முடைய மூச்சு என்பது நம்முடைய ரூடன் கலந்தது. மூச்சு வந்து உடம்புல அனைத்து உறுப்புகளும் சென்று வரும். ஆக்சிஜனை கொண்டு செல்லக்கூடிய ஒரு மிக சிறந்த அல்லாஹ்வுடைய ஒரு படைப்பு தான் இந்த மூச்சு காற்று. ஆகவே இந்த மூச்சு காற்று நீங்கள் அல்லாஹ் நம்ம சொல்லக்கூடிய திக்கரை செஞ்சீங்கன்னு சொன்னால் உங்களுடைய ஒவ்வொரு உடம்புல உள்ள ஒவ்வொரு செல்லுக்கும் அது கொண்டு செல்லப்பட்டு அது பியூரிஃபை, அதாவது தூய்மைப்படுத்தப்படும். அதுக்கப்புறம் அது மைண்டுக்கு சென்று மைண்டு தூ பியூரிஃபை ஆகும், தூய்மைப்படுத்தப்படும், இதயம் தூய்மைப்படுத்தப்படும். அப்படிங்கும்போது என்ன செய்யணும்னு சொன்னால் உங்களுடைய அனைத்து உறுப்புகளும் தூய்மைப்படுத்தப்பட்டு அல்லாஹ்வுடைய அன்பை பெறக்கூடிய ஒரு தன்மையை உண்டாகும். அப்போதான் ஒரு மனிதனுக்கு, எந்த மனிதனுடைய உள்ளத்திலே அல்லாஹ்வுடைய அன்பு எனக்கு வேண்டும், சொர்க்கம் வேண்டும், அல்லாஹ்வுடைய அன்புடைய வெளிப்படையான சொர்க்கம் எனக்கு வேண்டும் என்று எண்ணம் வருகிறதோ அவங்க தான் அமல் செய்ய முடியும். இல்லைன்னா அமல் செய்ய முடியாது. ஆகவே அந்த எண்ணத்தை தரக்கூடிய, ரூஹிலை சென்று தரக்கூடிய மிக சிறந்த ஒரு திக்ர் தான் திக்ரே கல்வின்னு சொல்லக்கூடிய ரகசிய திக்ர், இதே திக்ர், ரூஹுடைய திக்ர்னு சொல்லுவாங்க. இது மறைத்து வட்ட மறைத்து வைக்கப்பட்டது திக்ராகப்பட்டது. இந்த காலத்தில் மக்கள்லாம் இந்த டிவி, இப்போ தியேட்டர் வந்துச்சு, டிவி வந்துச்சு, இப்போது வீட்டுக்கு வீடு, வீட்டுக்கு வீடு அல்ல, ஒரு மனிதருக்கும் ஒரு டிவி, அதுதான் ஆண்ட்ராய்டு ஃபோன் எல்லார் கையிலையுமே இருக்குது. சரியா? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்ததுனால அல்லாஹ்வை மறக்கடிக்கக்கூடிய விஷயங்கள் வரும் என்று இறைவனுக்கு தெரிந்ததுனால இது மறைக்கப்பட்ட இந்த திக்ராப்பட்டது. ஒரு எண்பது வருஷத்துக்கு முன்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதியின் பேரில் வெளிப்பட வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த திக்ரை நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் பத்து நிமிடம் நீங்கள் விடாமல் செஞ்சுட்டு வாங்க. செஞ்சுட்டு முடித்த பிறகு நான் முராக்காபான்னு சொன்னால் திக்ரு முடிச்சுட்டு அமைதியாக பத்து நிமிஷம் செஞ்சு முடித்த பிறகு அமைதியாக அந்த மூச்சை கவனிச்சிங்கன்னு சொன்னால் அந்த மூச்சு நான் சொல்லக்கூடிய அந்த அல்லாஹுங்க திக்ரை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன தேவையோ அல்லாட்ட துவா செஞ்சுட்டு இந்த மனசுக்குள்ளே கேட்டுட்டு சலவாத்து ஓதி முடிக்க வேண்டியது தான். செய்யக்கூடிய முறை என்ன சொன்னால் கிபிலா பக்கம் திரும்பி உட்காந்துக்கணும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் ஒரு தடவை ஒதிக்கணும். பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம் ஒரு தடவை ஒதிக்கணும். கண்ணை மூடிக்கிட்டு மூச்சு இழுக்கும்போது மூச்சு என்ன செய்வோம்? ஒரு மூச்சுனா என்ன? மூச்சு உள்ளே போகிறது அரை மூச்சு, வெளியே போகிறது அரை மூச்சு, ரெண்டும் சேர்ந்தா ஒரு மூச்சு. இப்போ மூச்சு உள்ளே போய் தான் ஆகணும். அப்போ என்ன செய்யணும்? மூச்சை உள்ளே இழுக்கிறோம், நம்ம இழுக்கிறோம். மூச்சு இழுக்கும் போது அல்லான்னு நினைக்கிறோம். அல்லாஹூ, அதை பிரிச்சுட்டு அல்லாஹ் ஹூ. மூச்சு உள்ளே இழுக்கும் போது அல்லாஹ் அப்படின்னு நினச்சிட்டு மூச்சை நினச்சிட்டு இழுக்கிறோம். மூச்சை வெளியே விடும்போது ஹூ நினச்சி விடுறோம். நான் இப்போ அல்லாஹ் நினச்சி இழுத்துட்டேன், ஹூ நினச்சி விடுறேன். இதயத்தை நோக்கி விடுறேன், நெஞ்சுக்குழியை நோக்கி விடுறேன். இவ்வளவுதான். அதாவது மூச்சை திக்கரா மாத்துறது. அல்லாஹ் நினச்சி இழுக்கிறீங்க, நாக்கில் சொல்லலையே, நாக்கில் சொல்லலை, அல்லாஹ் நினச்சி இழுக்கிறீங்க, ஹூ நினச்சி இந்த நெஞ்சுக்குழி மேலே விடுறீங்க. இதை பத்து நிமிஷம் செய்யுங்க. செஞ்சு முடித்த பிறகு அப்படியே அமைதியாக கண்ணை மூடிட்டே இருங்க. அந்த மூச்சு மூச்சை பார்த்தீங்கன்னா மூச்சு அல்லாஹூன்னு போயிட்டுருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன தேவையோ மனசுக்குள்ளே அல்லாட்ட துவா செஞ்சு சலவாத் ஓதி முடிச்சுக்கோங்க. இதுதான் ஆரம்ப பயிற்சி. நம்ம இன்ஷா அல்லாஹ் இந்த ஆரம்ப பயிற்சியை செய்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் வெற்றி தருவானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இப்போ நான் வந்து இது ஆரம்ப பயிற்சி தான் செய்கிறேன். இப்போ ஆரம்ப பயிற்சி செஞ்சு முடித்த பிறகு நான் வீடியோ ஆஃப் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் நாங்கள் இந்த ஜிக்ரு மஜ்லிஸில் உட்காந்துருக்கிறேன். நாங்கள் என்ன செய்வோம்? முழுமையான திக்ரு செய்வோம். இப்போ முழுமையான திக்ரு செய்யக்கூடியவங்க நான் என்ன ஓதுவோம்னு சொன்னால் மூன்றாவது கலிமா ஒரு தடவை சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலிய்யுல் அஸீம் ஒரு தடவை, அஸ்தக்ஃபிருல்லாஹ் ரப்பி மின் குல்லி தம்பின் வஹ்தன் வ அத்தூபு இலைஹி, அதாவது இஸ்திஃபார் ஒரு தடவை, திரும்ப ரெண்டாவது தடவை ஒரு தடவை அவது அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அப்படிங்கிறத ஓதிட்டு அதுக்கப்புறம் தான் என்ன செய்வோம்? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் ஓதுவோம். புதுசாக ஓதக்கூடியவங்க வெறுமனே அவுது பில்லா பிஸ்மில்லா ஓதிட்டு, இல்லைன்னா நான் சொன்னதெல்லாம் நீங்கள் பதிவு பண்ணிக்கிட்டு முழுசாக ஒரு நாள் தப்பு கிடையாது. ஆகவே இல்லைன்னா அவுது பில்லா பிஸ்மில்லா அவர் என்ன செய்யுங்க? இந்த மூச்சு திக்கர் செய்யுங்க. ஒன்றா லத்தீஃபாங்கிறது ஆரம்ப பயிற்சி. இந்த ஒன்றா லத்தீஃபா சொல்லும்போது என்ன செய்யுங்க? மூச்சு அல்லா இழுத்து ஹூன்னு விடுறீங்க நெஞ்சுக்குழியில். இது மட்டும் நீங்கள் செய்ய போகிறீங்க. செய்யலாமா? அவுது பில்லா மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அல்லாஹ் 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 ஒன்றா லத்தீஃபா. நான் இப்போ என்ன செய்யறேன்? மூச்சு அல்லா எடுத்து ஹூன்னு விடுறேன், அவ்வளோதான். நாக்கில் சொல்லலை, மூச்சில் மட்டும் செய்கிறேன். மூச்சை திக்கிற மாத்துறேன். அல்லாஹ் நினச்சிருக்கிற ஹூ நினச்சி விடுறேன். செய்யுங்க.
திக்ரு பழைய ஆளுங்கெல்லாம் திக்ரு செஞ்சுட்டு இருங்க. புதுசாக உள்ளவங்களுக்கு மட்டும் நான் இப்போ இதை முடிக்கிறேன். புதுசாக செய்கிறவங்க அமைதியாக இருங்க, மூச்சை பாருங்கள், அல்லாஹ்னு போயிட்டுருக்கோம். இப்போ மனசுக்குள்ளே உங்களுக்கு என்ன தேவையோ அல்லாட்ட கேளுங்க. சலவாத் ஓதுங்க, சல்லல்லாஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணு தடவை ஓதிட்டு அதோட முடிச்சுக்கோங்க. இதுதான் உங்கள் புதுசாக உள்ளவங்களுக்கு. இதை நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் காலை மாலை அரை மணி நேரம் செஞ்சுட்டு வரணும். இதை நீங்கள் எப்போது காலை மாலை பத்து நிமிஷம் செய்யணும். இது எப்போ உங்களால் அரை மணி நேரம் காலை மாலை செய்ய முடியுதோ அந்த செஞ்சுட்டு அது மாதிரி ஒரு மாதம் செஞ்சு முடித்த பிறகு என்னுடைய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் பேசி அனுப்புனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நான் அடுத்த பயிற்சி சொல்லித் தருவேன். என்னுடைய நம்பர் வந்து தொண்ணூற்றி ஒம்பது ஏழு ஆறு எட்டு நாலு ஒன்று எட்டு அஞ்சு அஞ்சு double nine seven six eight four one eight double five. இந்த நம்பருக்கு நீங்கள் ஒரு மாதம் அரை மணி நேரம் காலை மணி செஞ்சு முடிச்சுப்பட்டவர் மட்டும் நீங்கள் பேசி அனுப்புங்க. அல்லாஹ் உதவி செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரெண்டாவது லத்தீஃபா.